Hi hello friends, வணக்கம். Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்சி ஃபிசிஸ்டன் ஃபிசி ஃபிசிஷியன் அசிஸ்டண்ட்டுங்கிற ஒரு கோர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கோர்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். இது வந்து பிஎஸ்சி ஃபிசிஷியன் அசிஸ்டண்ட் அப்படிங்கிறது என்ன மாதிரி கோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் ரிலேட்டடான கோர்ஸ் தான். இது வந்து என்ன அலைடு மெடிக்கல் கோர்ஸில் ஒன் ஆஃப் the course தான் இந்த பிஎஸ்சி ஃபிசிஷியன் அசிஸ்டண்ட்டுங்கிற கோர்ஸு. இது வந்து டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்கும் ஒரு இன்டர்மீடியட்டாக ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க தான் இந்த ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் கோர்ஸ் படித்தவங்க. நம்ம வந்து நர்ஸுன்னு சொல்லுவோம். சிம்பிளாக சொல்ல போனால் நர்ஸுக்கு படிக்கிறவங்க எல்லாமே இந்த ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் கோர்ஸு படித்தாங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுத்தோடனே டாக்டரை பார்க்க முடியாது. நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம யார்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நர்ஸுக்கிட்ட தான் சொல்லுவோம். அவங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டர்கிட்ட நம்மளை பற்றி சொல்லுவாங்க. அப்புறமேட்டு தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா டாக்டரை கன்சல்ட் பண்ண முடியும். அதே அதுக்கு அப்புறம் நம்ம டாக்டர் இல்லாத போது இன்கேஸ் இல்லை அப்படின்னா இந்த நர்ஸு தான் நமக்கான எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியாஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் கம்பல்சரி டுவெல்த்து முடிச்சிருக்கணும். டுவெல்த்து முடிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த கோர்ஸ் படிச்சிருக்க படிக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி. அதே மாதிரி நீங்கள் pure science or general science course எடுத்து படிச்சிருக்கணும். ஃபிஃப்டி பர்சன்டேஜஸ் ஆஃப் மார்க்கு நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதுக்கான எலிஜிபிலிட்டி. இதுக்கான காலேஜஸ்ன்னு பார்க்கும்போது M M M college of health science college Chennai, and then P B G institution Chennai, Hindu mission college Chennai, Vivekananda college வந்து Tiruchengode, and then Revathi college வந்து என்னென்னா திருப்பூர், அடுத்து சந்தியா காலேஜ் வெள்ளூர்னு நிறைய காலேஜஸ் எல்லாமே இருக்குங்க. இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் காலேஜை பொறுத்தவரை ten thousand to seventy five thousand வரையும் தாங்க இதுக்கான ஃபீஸ். அதே ப்ரைவேட் காலேஜை மென்ஷன் பண்ணும்போது ஒன் லேக் அண்ட் எபோ தாங்க அதுக்கான ஃபீஸு. இதுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் ஹாஸ்பிட்டல் சைட்ஸ் ஒர்க் பண்ணலாம். அப்படி இல்லையா எம்எஸ்சி, எம்ஃபில், பிஹெச்டிலாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் the ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி காலேஜ் இன்ஸ்டியூஷன் சைட்லாம் ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி health care sites, blood bank sites, அதே மாதிரி மெடிக்கல் சென்டரு, ப்ரைவேட் கிளினிக்கு, இந்த மாதிரி நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் பிஎஸ்சி physician assistant முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் சைடு மேக்ஸிமம் ஒர்க் பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருக்குது. இதுக்கான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா cell and molecular biology, anatomy, physiology, bio and chemistry, biochemistry, nutrology, nephrology, introductions of surgery, nutrition and dietetics, technical writing, introductions of medical, molecular ஜெனட்டிக்ஸ்னு நிறைய சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு சில சப்ஜெக்ட் மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
இந்த கோர்ஸை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.